வணக்கம். நம்ம slim sivakasiயில் அடுத்ததாக ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். என்ன ஆஃபர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து நம்ம வெயிட் லாஸ் செக்ஷனில் ஜாயின் பண்ணுற முதல் நூறு பேருக்கு ஒரு கிலோ வெயிட் வந்து இலவசமாக லாஸ் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு சிலருக்கு இவங்க என்ன அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, அது எப்படி வெயிட் குறையும், இந்த மாதிரி டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த மிஷினரி வந்து டென் டேஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம யூஸ் பண்ணி நான் அதில் இப்போ ஒன்றரை கிலோ வெயிட் குறைஞ்சிருக்கேன். ஸோ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுற வீடியோவே போடலாமே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இது வந்து லேடிஸ் அப்படிங்கிறதுனால இந்த வெயிட் லாஸ் ட்ரீட்மெண்ட் ஃபுல்லாமே நைட்டியோடு நடக்கும். ஸோ அதை வந்து நம்ம நைட்டியோட வீடியோஸ் போட்டால் நல்லா இருக்குமா, அதை மக்கள் எந்த மாதிரி பார்ப்பாங்க, கமெண்ட்ஸ் எந்த விதமாக வரும் அப்படிங்கிற ஒரு கருத்து உடன்பாடு வந்து கொஞ்சம் இல்லாமல் இருக்குது. யாராவது பார்த்துட்டு பேட் கமெண்ட் கொடுத்து அதால் நம்ம வெக்ஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால என்னோடய வெயிட் லாஸ் ஜேர்னியை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டே வரேன். நைன்ட்டி கேஜி, அதாவது தொண்ணூறு கிலோ வெயிட்டில் இருந்து எண்பத்தி ரெண்டு கிலோவுக்கு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எண்பது புள்ளி ஐநூறு கிராம் வெயிட் இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து நான் இதே மிஷினரிஸில் வெயிட் எடுக்க போகிறேன். ஆனால் ஒன்று, நான் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது எதுவும் பண்ணலை. அதே இது டயட் ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் பெருசாக டயட் அப்படின்னு சொல்லி நான் எதுவும் இருக்கலை. அதாவது மெயினாக வந்து நைட் சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை சேர்த்துக்கிறேன். மதியானம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு வச்சா முட்டை குழம்பு, கறி குழம்பு வச்சா கறி குழம்பு. ஆனால் அதில் வந்து அளவுகளை குறைச்சிக்கிறேன், சாப்பிட்ற அளவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். இதே இது காய்கறிகள் அப்படிங்கும்போது ரைஸ் எவ்வளோ எடுக்கிறேனோ அதே அளவுக்கு காய்கறிகள். இதுதான் என்னோடய டயட் சார்ட்டில் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன். மற்றபடி சாப்பிடாம இல்லை, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ சாப்பிட்றதுல உணவு முறைகளில் சில ஹெல்த்தான உணவுப் பொருட்களை இதில் சேர்க்குறோம். மெயினாக ஈவினிங் வந்து கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்நேரம் பப்பாளி, கொய்யா இந்த மாதிரி வெயிட் குறைக்கக்கூடிய பழங்களாகவே, கருப்பு திராட்சை இந்த மாதிரி வெயிட் குறைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் ஐட்டங்களாகவே என்னோடய உணவு பழக்க வழக்கத்தில் எடுத்துக்கிறேன். ஸோ நான் மொத்தம் எவ்வளவு குறைக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்க போகிறேன். ஸோ இதில் ட்ரையல் செக்ஷனில் வெயிட் பார்க்கணும், இந்த slim sivakasiயில் என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம சென்டருக்கு வர்றவங்களுக்கு ஐநூறுரூபா மட்டும்தான் முதல் ட்ரையல் செக்ஷனில். அதில் உங்களுக்கு அரை கிலோவும் வெயிட் குறையலாம், ஒரு கிலோவும் வெயிட் குறையலாம். அது வந்து உங்கள் பாடி கண்டிஷனில் உள்ள வாட்டர் லெவலை பொறுத்து மாறுபடும். ஆனால் மினிமம் ஐநூறு கிராம் வெயிட் குறையும், அதுக்கு நாங்கள் கேரண்டி. ஸோ ட்ரையல் செக்ஷனை slim sivakasiயில் வந்து ஒரு முறை எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பண்ணலாமா வேண்டாமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். உங்களோட வருகைக்காக slim sivakasi காத்து கொண்டு இருக்கின்றது. வாங்க, எல்லாரும் ஒன்று போல் வெயிட் லாஸ் பண்ணலாம், ஆரோக்கியமாக வாழலாம், ஹெல்த்தாக இருக்கலாம்.